கௌரவ தலைமை தாங்க உறுப்பினர் அவர்களே இன்றைய தினம் நாங்கள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இலங்கையினுடைய இரண்டாவது தமிழர் தரப்பாக இருந்த எதிர்கட்சி தலைவர் ராஜவரோதியம் சம்பந்தன் அவர்கள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் காலஞ்சந்திர கெளரவ ஏ பிலபிற்றிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காலஞ்சந்த கௌரவ டபிள்யூபி யக்கநாயக்க முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காலஞ்சென்ற கௌரவ லக்கி ஜெயவர்தன முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காலஞ்சென்ற கௌரவ மாலினி பொன்சேகா ஆகியோருடைய இந்த அனுதாபப் பிரேரணையின் பொழுது எனக்கு கிடைத்திருக்கிற இந்த வாய்ப்புக்கு முதலில் நன்றிகள் தமிழர்களுடைய ஒரு தலைவராக நீண்ட காலங்கள் யுத்தத்துக்கு பிற்பாடு தமிழ் தரப்பினுடைய அரசியலை முன்னெடுத்து சென்ற அரசியல் பெருவெளியிலே தமிழர்கள் அனாதைகளாக இருந்தபொழுது அந்த அரசியல் பொது வழியிலே தமிழர்களை வழிநடத்தி சென்ற ஒரு தலைவராக முன்னாள் எதிர்கட்சி தலைவர் ரா சம்பந்தன் அவர்கள் இருக்கின்றார் அவருடைய அனுதாப பிரேரணை மீதான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி இலங்கை நாடாளுமன்றத்தின் மேனாள் உறுப்பினரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான அமரர் ராஜவரோதயம் சம்பந்தன் அவர்கள் காலமாகி ஒருவரிடம் நிரம்பியுள்ள சூழலிலும் அவரது மறைவினால் தமிழ் தேசிய அரசியலில் தளத்தில் ஏற்பட்ட இடவெளியை உணர்ந்த ஒருவனாக இந்த சபையில் அவரின் மறைவுக்கான ஆழ்ந்த துக்கத்தையும் மரியாதையுடனான இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் தமிழ் மக்களின் நீண்டகால இன விடுதலை பயணத்தில் அறம் அரசியல் நுண்ணறிவு அனுபவம் என்பவற்றின் முழுமையான ஆளுமை வடிவமாக திகழ்ந்த சம்பந்தனையா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று பிப்ரவரி ஐந்தாம் தேதி தமிழர்களின் தலைநகரான திருவோணமலையில் பிறந்து தமது கல்வியை திருகோணமலையில் உள்ள புனித வளநாள் தமிழ் பாடசாலையில் ஆரம்பித்து யாழ்ப்பாணம் புனித பெட்ரிக்ஸ் கல்லூரி குருநாகல் புனித ஆன்ஸ் கல்லூரி முரட்டுவை புனித செபஸியன் கல்லூரி ஆகிய பாடசாலைகளில் பயின்று கொழும்பு சட்டக்கல்லூரியில் சட்டக்கற்கையை பூர்த்தி செய்து தனது தொழில்முறை வாழ்க்கையை சட்டவாளராக ஆரம்பித்தபோதும் போதும் இருபத்தி மூன்று வயது நிரம்பிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டிலேயே தமிழரசுக் கட்சியின் உறுப்பினராக இணைந்து தனது அரசியல் பயணத்தை ஆரம்பித்திருந்தார் தமிழர் விடுதலை கூட்டணியின் இணை பொருளாளர் உபதலைவர் பொதுச் செயலாளர் உள்ளிட்ட பதவிகளையும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் பதவியையும் அலங்கரித்ததோடு அன்றி தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராகவும் ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரையான காலத்தில் இலங்கை நாடாளுமன்றத்தின் பதினாலாவது எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்து தமிழின விடுதலை போரியல் காலகட்டத்திலும் தமிழர்கள் அரசியல் பெருமைக்குள் தள்ளப்பட்ட இரண்டாயிரத்தி பத்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையான கடந்த பதினாலு ஆண்டுகளிலும் சம்பந்தர் என்கிற அரசியல் பேராளுமை ஆற்றிய செயல்களின் கனதி மிக பெருமதியானது இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினராக இணைந்து முழுமையாக இருபத்தொரு ஆண்டுகளின் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் திருகோணமலை மாவட்டத்தினுடைய திருகோணமலை தொகுதியின் தமிழர் விடுதலை கூட்டணி வேட்பாளராக போட்டியிட்டு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டதன் மூலம் தனது நேரடி அரசியல் பிரணித்துவத்தை சம்பந்தனைய ஆரம்பித்திருந்தார் இலங்கை அரசியல் அமைப்பின் ஆறாவது திருத்தச் சட்டத்தின் பிரகாரம் தனிநாடு கோருவதற்கு ஆதரவளிக்க முடியாது என நாடாளுமன்றத்தில் சத்திய பிரமாணம் எடுக்க மறுத்தமைக்காகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றின் இதே ஜூலை மாதத்தில் மூவாயிரத்திற்கும் அதிகமான தமிழர்கள் சிங்களவர்களால் படுகொலை செய்யப்பட்டதற்கும் அவர்களது உடைமைகள் சேதமாக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து நாடாளுமன்ற அமர்வுகளில் பங்கு பெற்றாமல் புறக்கணித்ததால் பதவி இழந்த தமிழர் விடுதலை கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினர்களில் ஒருவராக திரு சம்பந்தன் அவர்களும் தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று செப்டம்பர் ஏழில் இழந்தார் அதன் பிற்பாடு திருவோணமலை தொகுதியின் பாராளுமன்ற உறுப்பினர் அமரர் அருணாசலம் தங்கத்துரை அவர்களது மறைவின் பின்னர் ஏற்பட்ட வெற்றிடத்தின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழில் மீளவும் பாராளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்ட திரு சம்பந்தன் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்று பத்து இருபதாம் தேதி தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராக பதவியேற்ற அதே கால பகுதியில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலும் வெற்றி பெற்றிருந்தார் அதன் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினைந்து மற்றும் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளில் நடைபெற்ற அத்தனை பாராளுமன்ற பொது தேர்தல்களிலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பாக தமிழரசு கட்சியின் வீட்டு சின்னத்தில் போட்டியிட்ட அவரைத்தான் திருகோணமலை மாவட்ட மக்கள் தமது பிரதநிதியாக தேர்ந்தெடுத்தனர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்பதற்கப்பால் தமிழினத்தின் அரசியல் தலைவராக அவரது பிரதிநிதித்துவம் பெரியது இலங்கையின் முன்னாள் அரசு தலைவர் ஜே ஆர் காலத்தில் இன பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நடைபெற்ற முதலாவது வட்டமேசை திம்பு பேச்சுக்களிலும் எண்பத்தஞ்சில் நடைபெற்ற திம்பு பேச்சுவார்த்தையிலும் தமிழர் பிரதிநிதியாக கலந்து கொண்டமை ஈழத்தமிழர்களின் நிரந்தர அரசியல் தீர்வு குறித்து இந்தியாவின் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அம்மையாருடன் பல்வேறு சந்தர்ப்பங்களில் ஈடுபட்டமை பாரதத்தின் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களுடனான பேச்சுவார்த்தைகளின் போது தமிழர் தரப்பு பிரதிநிதிகளில் ஒருவராக பங்கேற்றமை இந்திய மற்றும் சர்வதேச ராஜதந்திரிகள் பலருடன் சந்திப்புகளிலும் பேச்சுவார்த்தைகளிலும் ஈடுபட்டமை பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தின் குறைபாடுகள் தொடர்பிலும் மாகாண சபைகளுக்கான அதிகாரங்களின் பலவீனங்கள் குறித்தும் முன்னாள் இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களுக்கு அனுப்பப்பட்ட கடிதங்களை வரைவதில் முக்கிய பங்காற்றியமை உள்ளிட்ட விடயங்கள் அவரது அரசியல் வாழ்வில் மிக முக்கிய செயல்பாடுகள் எனலாம் இலங்கை இனப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணும் நோக்கில் உருவாக்கப்பட்ட பிராந்தியங்களின் ஒன்றியம் என்ற தீர்வு திட்ட வரைவின் வரைவினை வடிவமைப்பதில் அமரர் நீலன் திருச்செல்வம் அவர்களுடன் சம்பந்தனையாவின் பங்கும் இருந்திருக்கிறது இவற்றுக்கு மேலாக ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினைந்து வரையான காலத்தில் இனப்பிரச்சினைக்கான தீர்வு குறித்து இலங்கையின் அரச தரப்புகளோடு நடைபெற்ற பதினாலு பேச்சுவார்த்தைகளையும் மைத்திரிபாலர் ரணில் விக்கிரமசிங்க ஆட்சி காலமான ரெண்டாயிரத்தி பதினைந்து பத்தொன்பது வரையான காலத்தில் நடைபெற்ற அனைத்து பேச்சுவார்த்தைகளையும் தமிழ் தேசிய கட்சிகளின் ஒருங்கிணைவோடு திரு சம்பந்தன் அவர்களே தலைமை தாங்கி நடத்தியிருக்கிறார் விடுதலை போராட்ட மௌனிப்பின் பின்னர் திக்கு தெரியாதிருந்த ஈழத்தமிழர்களின் அரசியல் ஆபத் பாந்தவனாக காலத்தால் அடையாளப்படுத்தப்பட்ட திரு சம்பந்தனவர்களின் தலைமைத்துவ முதிர்ச்சிதான் இதுவரை காலமும் தமிழ் தேசிய கட்சிகளின் கூட்டு பயணத்துக்கு அடித்தளமிட்டிருந்தது அரசியல் வெறுமை சூழ்ந்த கடந்த பதினாலு ஆண்டுகளை ராஜதந்திர ரீதியாக சரிவர கையாண்ட அரசியல் தலைவராகவும் அவரை பின்பற்றும் எங்களின் அரசியல் பயணத்திற்கான வழி வரைபடத்தை உருவாக்கி தந்த ஒருவராகவும் திரு சம்பந்தன் அவர்கள் சாணக்கியமிக்க அரசியல் தலைவராக தனது பயணத்தில் வெற்றி கண்டிருந்தார் என்பதே உண்மை சர்வதேச நாடுகளின் ராஜதந்திரிகளால் மதிக்கப்பட்ட ஈழத்தமிழர்களின் அரசியல் தீர்வு குறித்தும் தமிழின படுகொலைக்கான நீதி விசாரணை குறித்தும் ஈழத்தமிழர்களின் பிரதிநிதியாக அணுகத்தக்க அரசியல் தலைவராகவும் திரு சம்பந்தன் அவர்களே அடையாளம் பெற்றிருந்தார் அது அவரது அரசியல் அனுபவத்திற்கும் தலைமைத்துவ ஆளுமைக்கும் இனம்சார் அரசியலில் அவர் ஆற்றிய வகி பங்குக்கும் கிடைத்த அடையாளமே எளிமையும் நேர்மையும் அறமும் சார்ந்த தூய அரசியல் செல் நெறியில் கட்டுருக்கத்தை கடைபிடித்த தலைமைத்துவ வழிகாட்டியாக வாழ்ந்த சம்பந்தன் ஐயாவினுடைய மறைவென்பது ஈழத்தமிழினத்தின் தலைமுறை அரசியல் வரலாற்றில் ஈடு செய்ய முடியாத இழப்பாகவும் அவரது அரசியல் தலைமையை ஏற்றிருந்த எங்களுக்கு இனியொருபோதும் நிரப்பவே முடியாத அரசியல் வழிகாட்டியின் இழப்பாகவுமே சூழ்ந்திருக்கிறது இருந்தபோதும் அவரது தடங்களை பின்பற்றும் ஒருவனாக இலங்கை தமிழரசு கட்சியின் இருப்பை உறுதி செய்யும் ஈழத் தமிழர்களது அரசியல் உரித்துக்கான தமிழ் தேசிய பயணத்தில் எனக்கிருக்கும் தார்மீக பங்கை உறுதி செய்யவும் இதய சுத்தியோடு பணியாற்றுவேன் என்ற அந்த உறுதியோடும் ஐயாவின் ஆத்மா சாந்திக்காக பிரார்த்தித்து அவரது குடும்பத்தினருக்கான அனுதாபங்களை பகிர்ந்து இந்த இடத்திலே ஐயா சார்பான இந்த நினைவுகளை பகிர்வு செய்கின்றேன் மிக முக்கியமாக சம்பந்தனையா அவர்களுடைய இழப்பு என்பது தமிழர்களை பொறுத்தவரை ஒரு வரலாற்றினுடைய மிக முக்கியமான இழப்பாகும் குறிப்பாக அவருடைய அந்த பாராளுமன்ற குழு தலைமைக்கு பிற்பாடு அவருடைய அந்த வழித்தடத்திலே தொடர்ந்து ஒரு பாராளுமன்ற குழு தலைவராக அந்த நிலையை வகிப்பவன் என்ற வகையிலும் இன்றைய ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களான கௌரவ பிளப்பிட்ரிய கௌரவ எக்கநாயக்க கௌரவ லக்கி ஜெயவர்தன கௌரவ திருமதி மாலினி பொன்சேகா போன்றோரையும் நான் நினைவிலே கொள்ளுகிறேன் குறிப்பாக மாளினி பொன்சேகா அவர்கள் ஒரு சிறந்த நடிகையாக பைலட் பிரேமநாத் என்கிற படத்திலே சிவாஜி கணேசனோடு நடித்த அந்த சின்ன பிள்ளைகளாக நாங்கள் இருந்து பார்த்த காலம் மாறி பாராளுமன்றத்திலே நான் அவரோட ஒரு சக பாராளுமன்ற உறுப்பினராக நான் அவரோடு இருந்த நாட்களை நினைக்கிறேன் அந்த வகையில் அவர்களையும் இந்த இடத்திலே கொண்டு அவருடைய குடும்பத்தினர் எல்லோருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் அமைதி கொள்ளவும் அந்த ஆத்மாக்கள் தாங்கள் தாங்கள் நேசித்த தெய்வங்களிடம் தாங்கள் சாந்தி பெறவும் வாழ் இந்த இடத்திலே வேண்டி நிறைவு செய்கிறேன் நன்றிகள் சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான் ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான் ஸோ அப்படி வீடு வாங்குறது விற்கிறது இது சம்மந்தமாக உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு நிறைய குறைஞ்சிருக்கு ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனுவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும் ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும் இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன் எடுத்து நம்பர் கால் பண்ணுங்க சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம் இது உங்கள் செல்வாசு இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசோக் இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள லங் ஆஃப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி